கிபி பத்தாம் நூற்றாண்டிலும் பதினோராம் நூற்றாண்டிலும் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திலும் அவனது மகனான ராஜேந்திர சோழன் காலத்திலும் இரண்டு முறை ஏற்பட்ட சோழர்களின் படையெடுப்புகளால் இலங்கை முழுவதும் சோழ பேரரசின் மாகாணமாக மாற்றப்பட்டது. Chozhargal எழுபத்தி ஏழு ஆண்டுகள் இலங்கையை ஆட்சி செய்தனர். கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழக நிலப்பரப்பில் வலுவான நிலையில் இருந்த பாண்டியர்கள் இலங்கை மீது படையெடுத்து அதன் ஒரு பகுதியை கைப்பற்றினர். தொடர்ந்து சோழர்களை ஆண்டு வந்தனர். சோழர்களின் ஆட்சி காலங்களில் ஏற்கனவே இருந்தவர்களுடன் படை வீரர்களாகவும் தமிழர்கள் வந்திருக்கின்றனர். சோழ பாண்டிய ஆட்சிகள் முடிந்த பிறகும் இவர்களில் ஒரு பகுதியினர் இலங்கையிலேயே தங்கிவிட்டனர். அந்த காலகட்டத்தில் தமிழ் வணிகர்களின் வணிகம் சார்ந்த செயல்பாடுகளும் அதிகரிக்க தொடங்கின. சோழர்களின் ஆதிக்கம் அதிகரிக்க அதிகரிக்க சோழர்களின் தலைநகரம் அனுராதபுரத்திலிருந்து தெற்கு நோக்கி பொலனறுவை என்ற பகுதிக்கு படர்ந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் கலிங்க நாட்டைச் சார்ந்த மாகன் என்பவன் தென்னிந்தியாவிலிருந்து தெற்கு நோக்கி பெரும் படையை திரட்டி வந்து பொலனறுவையை கைப்பற்றினான். ஆனால் அவனால் நீண்ட காலம் அவன் ஆட்சியை தக்க வைக்க முடியவில்லை. சிங்கள மன்னனின் தாக்குதலை தொடர்ந்து மாகன் வடக்கு நோக்கி நகர்ந்து யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டு விட்டான். அதே நேரம் சிங்கள மன்னர்களும் பாதுகாப்பு கருதி பயத்தில் மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்து தெம்பதனியா என்ற இடத்தை தலைநகராக அறிவித்தனர். அனுராதபுரம், பொலனறுவை போன்ற பழைய நகரங்கள் உள்ளடக்கிய நிலப்பரப்புகள் கைவிடப்பட்டு இலங்கையின் வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் ஒரு தடுப்பாக அமைந்தது. இது அப்போது தீவாக இருந்த இலங்கையின் வடக்கு பகுதியில் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த தமிழர்களும் தெற்கே பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்த சிங்களர்களும் தனித்தனியாக வளர ஆரம்பித்தனர். இதனால் பதிமூணாம் நூற்றாண்டின் காலகட்டத்தில் தனியாக வலுவாக யாழ்ப்பாண அரசு, அதாவது யாழ்ப்பாண ராஜ்யம் உருவானது. தனித்துவமான இலங்கை தமிழர்கள் உருவாக இதுவே அடித்தளமாக அமைந்தது. பதிமூன்றாம் நூற்றாண்டின் காலகட்டத்தில் இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளுக்கு மேல் யாழ்ப்பாண அரசு என்னும் ராஜ்யம் நிலைத்து இருந்தது. இடையில் சில காலம் கோட்டே ராஜ்யத்தின் சார்பில் சப்புமால் குமாரையா என்பவனால் ஆளப்பட்டு வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை தமிழ் அரசர்களை இலங்கையை ஆண்டு வந்த போதும் போர்த்துகீசியர்களுக்கு வரி செலுத்தும் ஒரு அரசாகவே இருந்தது.
யாழ்ப்பாண அரசு உருவாவதற்கு முன்பு தமிழர் இலங்கையில் பரவலாக வாழ்ந்து வந்ததால் தமக்கென தனி சமூக அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. யாழ்ப்பாண அரசு தோற்றவுடன் இலங்கை தமிழர்கள் இலங்கையில் தனித்துவமான சமூகமாக வாழ்ந்தது மட்டுமல்லாமல் ஓரளவிற்கு போதுவான பொதுவான வழக்கங்களையும் சமூக நடைமுறைகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. வன்னிப்பகுதி, திரிகோணமலை போன்றவை யாழ்ப்பாண அரசின் கீழ் இருந்தபோதும் சிறு சிறு பகுதிகளாக வன்னிய தலைவர்களால் ஆளப்பட்டு வந்தது. மட்டக்களப்பு பல முறை கண்டி அரசின் கட்டுப்பாட்டில் செயல்பட வேண்டியிருந்தது. இதனால் மொழி, மதம் இருந்தபோதும் பழக்க வழக்கங்களில் வேறுபாடுகள் இருந்தன. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் ஆண்டுகளில் போர்த்துகீசியர்கள் யாழ்ப்பாண அரசின் மீது போர் தொடுத்தனர். ஆனால் பல முறை போர் தொடுத்தும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இருந்தாலும் அவர்கள் போர் தொடுப்பதை நிறுத்தவில்லை. தொடர்ந்து போர் தொடுத்து கொண்டே இருந்தார்கள். அந்த முயற்சியில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு வெற்றி பெற்றனர். இறுதியாக போர்த்துகீசியர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை முழுவதுமாக கைப்பற்றி தன் ராஜ்யத்தின் கீழ் கொண்டு வந்தனர். அதன் பிறகு இலங்கை தமிழர் பகுதிகளை போர்த்துகீசியர்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளும் ஒல்லாந்தர்கள் ஆங்கிலேயர்களும் பல ஆண்டுகளும் ஆட்சி செய்தனர். தொடர்ந்து பல நூற்று ஆண்டுகள் ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் இருந்தது. இலங்கை விடுதலை அடைகிற போது ஆங்கிலேயர்கள் சிங்களர்களிடம் யாழ்ப்பாண அரசை ஒப்படைத்தனர். தமிழர்கள் ஆங்கிலேயர்களால் வஞ்சிக்கப்பட்டனர். தமிழர்கள் இன்றும் சிங்களர்களின் ஆட்சியின் கீழ் வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. கிபி பத்தாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இலங்கையில் பூர்வ குடிகளாக இருந்துள்ளனர். Chozhargal, pandiayargal போர் தொடுத்து அங்கு ஆண்ட பிறகும் அங்கு படைவீரராக வந்தவர்களும் பூர்வ குடிகளாக தங்கியுள்ளனர். ஆகவே இலங்கையில் தமிழர்கள் கிபி பத்தாம் நூற்றாண்டிலிருந்தே பூர்வ குடிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பது இந்த வரலாற்று சான்றுகள் மூலம் தெரிகிறது.